நாகர்கோயில் கோட்டார் வட்டவிளை பகுதியை சேர்ந்தவர்தான் சுந்தர் சிங், வயது 32. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு மகன் உள்ளனர். இவர் கன்னியாகுமரி அருகே உள்ள தனியார் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். கன்னியாகுமரி அருகே வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இதே பள்ளியில் +1 படித்து வரும் மாணவியும் சுந்தர் சிங் வீட்டு அருகே வசித்து வருகிறார். ஒரே பகுதி வீடு என்பதால் அடிக்கடி மாணவியை உடற்கல்வி ஆசிரியர் சந்தித்து அவருடன் நெருக்கமாக பழகி வந்துள்ளார். மாணவிக்கு செல்போன் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களையும் சுந்தர் சிங் வாங்கி கொடுத்தும் உள்ளார். இந்நிலையில்தான் சுந்தர் சிங் மீது சந்தேகமடைந்த அவரது மனைவி அவருடைய செல்போனை எடுத்து பார்த்தும் உள்ளார். அப்போது +1 மாணவி உட்பட பல இளம் பெண்களின் ஆபாச வீடியோக்கள் மற்றும் படங்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். உடனே அருகில் உள்ள அந்த +1 மாணவி வீட்டிற்கு சென்று சண்டையும் போட்டுள்ளார். இதையடுத்து மாணவியை அவரது பெற்றோர்கள் விசாரித்தனர். சம்பவத்தன்று டியூஷனுக்கு சென்ற மாணவியிடம் ஆசை வார்த்தைகளை கூறி காரில் அழைத்துச் சென்ற சுந்தர் சிங் அவருடன் உல்லாசமாக இருந்ததும் தெரிய வந்தது. மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக அந்த மாணவி கூறியும் உள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அந்த மாணவியின் பெற்றோர்கள் உடனடியாக கன்னியாகுமரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் போக்சோ உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆசிரியரான சுந்தர் சிங்கை அதிரடியாக கைதும் செய்தனர். அவரது செல்போனை பறிமுதல் செய்த போலீசார் ஆய்வு செய்தபோது பலாத்காரம் செய்யப்பட்ட +1 மாணவி, அஞ்சு கிராமம் அருகே வசித்து வந்த ஒரு ஆசிரியை மற்றும் பல இளம் பெண்களின் ஆபாச படம் மற்றும் வீடியோக்கள் அதில் இருந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக சுந்தர் சிங்கிடம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது இளம் பெண்கள் ஆசிரியர்களிடம் பழகி அவர்களை ஆபாசமாக வீடியோ எடுத்து பலாத்காரம் செய்து வந்ததாக சுந்தர் சிங் கூறியும் உள்ளார். வீடியோ காலில் உரையாடும் சுந்தர் சிங் அதை அந்த இளம் பெண்களுக்கே தெரியாமல் ரகசியமாக பதிவும் செய்துள்ளார். இளம்பெண்கள் சிலர் சுந்தர் சிங்கின் ஆசை வார்த்தைகளில் மயங்கி அவர் கூறியபடி ஆடைகளையும் விலக்கி காட்ட அதையும் ரகசியமாக வீடியோ பதிவு செய்திருக்கிறார். இது போன்ற வீடியோக்கள் செல்போன்களில் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியும் உள்ளது. உடற்கல்வி ஆய்வாளர் என்பதால் பல மாணவிகளுடன் பழக்கம் ஏற்பட்டதுடன் அல்லாமல் அவர்களின் தாயாருடனும் சுந்தர் சிங்குக்கு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக கணவர் வெளிநாட்டில் இருக்கும் பெண்களை குறிவைத்து அவர்களை தனது வலையில் வீழ்த்துவதற்கான வேலைகளிலும் சுந்தர் சிங் ஈடுபட்டுள்ளார் என்பதும் தெரியவந்தது. ஏற்கனவே சுந்தர் சிங் நாகர்கோயில் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் கால்பந்து பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டு இருந்தார். அப்போதே இவரது லீலைகள் குறித்து எழுந்த புகார்களின் அடிப்படையில் அவருடைய நியமனம் ரத்தானது. பல்வேறு தனியார் பள்ளிகளில் பணியாற்றிய சுந்தர் சிங் அங்குள்ள பல ஆசிரியர்களுக்கும் வலைவிரித்துள்ளார். கல்லூரிகளுக்கு சிறப்பு பயிற்சியாளராக செல்லும் போதும் பேராசிரியர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடனும் தற்போது செல்போனில் உரையாடலில் வந்துள்ளார். பல ஆசிரியருடன் வீடியோ காலில் உரையாடலிலும் அவர் ஈடுபட்டு வந்துள்ளார். தற்போது இவரது செல்போனை கைப்பற்றியுள்ள போலீசார் அதை சைபர் கிரைம் போலீசாரிடம் கொடுத்துள்ளனர். மேலும் வீடியோக்களில் உள்ள பெண்களிடமிருந்து புகார்களை வாங்கவும் முடிவு செய்துள்ளனர். நாகர்கோயில் கோட்டார் கணேசபுரத்தை சேர்ந்த காசி என்பவர் மாணவிகள் இளம் பெண்களை சீரழித்து அவர்களை வீடியோ எடுத்து மிரட்டிய சம்பவத்தில் தற்போது ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் உள்ளார். இந்த நிலையில்தான் இளம் பெண்கள் மாணவிகளுடனான சுந்தர் சிங்கின் வீடியோக்களும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. தொடர்ந்து நாகர்கோயிலும் கன்னியாகுமரியிலும் இது போன்ற சம்பவங்கள் நடந்து வருது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.